போற்றி ஓம் நமச்சிவாய. ஈரோடு தொண்டர் சீர்பரவார் திருவடிகளே சரணம். சம்பந்த சரணாலயர் திருவடிகளே சரணம். ஆரூர் அடிகள் திருவடிகளே சரணம் சரணம். மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகளே சரணம் சரணம். கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அடியார்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே, வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விழாவாரூர் கோயிலா கொண்ட நாளே, அம்பலத்தே மன்னிக் கூத்தை ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோயிலா கொண்ட நாளே என்று அப்பர் பெருமான் ஆறாம் திருமுறை 34வது பதிகத்தில் கூறுகிறார். அப்படிப்பட்ட தொன்மை சிறப்பு வாய்ந்த திருத்தலமாகிய திருவாரூரை பற்றி தான் இன்று நாம சிந்திக்க இருக்கிறோம். திருவாரூர் தலம் பிறக்க முத்தி தரும் தலம். இங்கு பிறந்தவர்கள் அனைவருமே சிவகணங்களாக போற்றப்படுகின்றனர் என்பதை நம்பியாண்டார் நம்பி திருவந்தாதியில் சொல்றாரு. செல்வம் திகழ் திருவாரூர் மதில் வட்டத்துள் பிறந்தார் செல்வன் திருகணத்து உள்ளவரே என்கிறார். இந்த தலம் காவிரி தென்கரை தலங்களுள் 87வது தலமாகும். திருவாசகம், திருவிசைப்பா தலம் என்றும் சொல்லுவாங்க. சுவாமி வன்மீகநாதர், தியாகராஜர், அம்மை அல்லியங்கோதை கமலாம்பிகை, தீர்த்தம் கமலாலயம், தலமரம் பாதிரி மரம். திருவாரூர், திரு கூட்டல் ஆரூர். அதில் திரு என்பதை பற்றி பார்க்கலாம். திரு என்பது கண்டாரால் விரும்பப்படும் அப்படின்னு பேராசிரியருங்கிற உரையாசிரியர் சொல்றாரு. மேலும் இந்த திருங்கிறது பரம்பொருளாகிய சிவத்தை குறிக்கும். சிவனோடு பிரிப்பு இன்றி நிற்கும் சக்தியாகிய அருளையும் குறிக்கும் என்று சான்றோர்கள் சொல்றாங்க. இதற்கு என்ன தெரியுமா பிரமாணம்? திருவே என் செல்வமே என்று அப்பர் வாக்கினால் திரு என்பது சிவத்தை குறிக்கிறது என்றும், சென்றடையாத திருவுடையானை என்பதால் திருஞான சம்பந்தர் வாக்கினால் திரு என்பது அருளை குறிக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் என்று மாணிக்கவாசகர் சொல் வாக்கினால அது பேரின்பத்தையும் குறிக்கிறது. அடுத்து ஆரூர் பற்றி பார்க்கலாம். ஆர் கூட்டல் ஊர் என்பது ஆரூர். ஆர் என்பதற்கு அழகிய, நிறைந்த அப்படின்னு பொருள் எடுத்தால் எல்லாம் நிறைந்த அழகிய ஊர் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. திருவாரூர் தலம் எண்ணற்ற பெருமைகளை கொண்ட தலமாகும். சைவ சமய மரபில் சிதம்பரம்ங்கிறது கோயில் என்றும் திருவாரூர் என்பதை பூங்கோயில் என்றும் வழங்கப்பெறுகிறது. திருவாரூரில் ஆழித்தேர் உலக புகழ் பெற்றது. இந்த தலம் பஞ்சபூத தலங்களில் பிருத்திவி அதாவது மண் தலமாகும். இந்த தலத்துல மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றாலும் சிறப்புற்று விளங்குகிறது. அதாவது இதையே தாயுமானவர் பெருமான் மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாக தொடங்கினார்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தன் பராபரக்கண்ணியில் சொல்றாரு. எல்லா சிவ ஆலயங்களின் சாநித்தியமும் திருவந்தி காப்பு நேரத்தில் இத்தலத்தில் விளங்குவதாக ஐதீகம்.
சப்த விடங்க தலங்கள் என்று அழைக்கப்படும் 7 தலங்களில் திருவாரூர் முதன்மையானதாக இருக்கிறது. டங்கம் என்பது உளி, விடங்கம் என்பதற்கு உளியால் செதுக்கப்படாதது அப்படின்னு பொருள். எனவே இத்தலத்தில் உள்ள தியாகேசர் மூர்த்தம் சுயம்புவாக தோன்றியது ஆகும். அந்த சப்தவிடங்க தலங்கள் எதுன்னா திருவாரூர் வீதி விடங்கர். இதில் சிறப்பு என்னன்னா அஜபா நடனம், நாகப்பட்டினம் சுந்தர விடங்கர் தரங்க நடனம், திருநள்ளாறு நக விடங்கர் உன்மத்த நடனம், திருமறைக்காடு புவனி விடங்கர் அன்ன நடனம், திருக்காராயில் ஆதி விடங்கர் குக்குட நடனம் அதாவது கோழி, திருவாய்மூர் என்பது நீல விடங்கர் கமல நடனம், திருக்கோளிலி ஆவணி விடங்கர் பிருங்க நடனம் அதாவது வண்டு. இந்த தலத்துல தியாகேச பெருமான் அஜபா நடனம் ஆடுகிறார். அஜபா அப்படின்னா ஜபிக்கப்படாதது. அ கூட்டல் ஜபா அஜபா. இந்த ஜபிக்கப்படாத மந்திரத்தை ஹம்ச மந்திரம்னு சொல்லுவாங்க. அது எப்படி மந்திரங்கள் இல்லாத ஜபிக்கப்படாத மந்திரம் எது அப்படின்னா, நம்ம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறோம் இல்லையா, அப்போ இழுத்து வெளியில விடும்போது ஹம் சம் அப்படின்னு மூச்சு உள்ளேயும் வெளியிலையும் போகுது. இதுதான் என்ன சொல்றோம்னா அஜபா மந்திரம். இந்த திருத்தலத்துல தியாகேச பெருமான் அஜபா நடனம் ஆடி வருவதை தியாகேச பெருமானை மேலும் கீழும் வலதுபுறமும் இடதுபுறமும் ஆடிய வண்ணம் காட்டுவாங்க. அந்த பெருமான் புறத்தே ஆடி நம்ம கண்ணார பார்க்கிறத அகத்தே நாம் நம் சுவாசத்தின் மூலமாக இறைவனை உள்ளே காண வேண்டும். அதற்காகத்தான் இந்த அஜபா நடனம் எம்பெருமானால் ஆடப்படுகிறது. தேடி கண்டுகொண்டேன் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்றாரு இல்லையா, அது போல. அப்படி இறைவனை நம் உள்ளே அஜபாவாக தேடினால் எல்லாருமே சிவகணங்களாக முடியும். சொல்றது போல எல்லாம் எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஞானசம்பந்தர் பெருமான் 91வது பதிகத்தில் 1ஆம் திருமுறையில் எப்படி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சித்தம் தெளிவீர்கள் அத்தன்னாரூரை பக்தி மலர் தூவ முத்தியாகுமே. பிறவியறுப்பீர்கள் அரவன்னாரூரை மறவாதே துமின் துறவியாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராயின்பமே.
திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை ஞானசம்பந்தர் பெருமான் திரு இருக்கு குறள் அப்படிங்கிற அமைப்புல இயற்றியிருக்காங்க. இருக்கு என்பது வேதத்தை குறிக்கிறது. அதாவது மந்திர வடிவமாக இந்த பதிகம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மந்திரம் அப்படின்னா சொற் சுருக்கம் உடையது. அதுல என்ன சிறப்புனா எண்ணுவார்களுடைய எண்ணத்தை எல்லாம் ஈடேற்ற வல்லது. தியாகேச பெருமான் எழுந்தருளி இருக்கும் திருவாரூரை பக்தியோடு மலர்தூவி வழிபட்டால் முக்தியாகும். பிறப்பினை அறுக்க விரும்புபவர்கள், துன்பங்களை துடைத்து கொள்ள விரும்புபவர்கள் ஆரூரில் எழுந்தருளியிருக்கும் அனைத்திற்கும் தலைவனாகிய இறைவனை கைகளால் கூப்பி வணங்க எல்லா வினையும் மெலிவடையும், உய்வு பெறலாம். பாசம் அகன்று பிறவா நிலை பெறலாம். அப்படி தொழுபவர்களுக்கு மனக்கோணல் நீங்கும், திருத்தம் பெறலாம் அப்படின்னு ஞானசம்பந்தர் பெருமான் ஆரூர் பெருமானை மலர் தூவி அடையும் பயனை 5 மந்திரத்திலையும், தொழுவார் எய்தும் பயனை 2 பாடல்களிலும், வாழ்த்துபவர்கள் எய்தும் பயனை 2 பாடல்களிலும், இந்த பதிகத்தினுடைய பலனை பேரின்பம் அடையும் பயனை ஒரு பாட்டிலும் நிறைவு பாட்டிலும் உணர்த்துகிறார். மேலும் ஞானசம்பந்தர் பெருமான் 1ஆம் திருமுறை 105வது பதிகத்துல பாடன்மறை என தொடங்கும் பதிகத்துல நிறைவு மந்திரத்துல என்ன சொல்றார் தெரியுமா? அல்லி மலர் கழனி ஆரூர் அமர்ந்தானை வல்லதோர் இசையினால் வழிபாடிவை பத்தும் வாய்க்க சொல்லுதல் கேட்டல் வல்லார் துன்பம் துடைப்பாரே. ஞானசம்பந்தர் பெருமானின் என்ற 2 பதிகங்களும் எப்படி இருக்கு தெரியுமா? கரச பெருமானின் அங்கமாலையில் கைகால் கூப்பித்தொழிற் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித்தொழிர் அப்படின்னும், செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறன் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ என்ற வரிகளோடும் பொருந்துவதாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். எண்ணற்ற சிறப்புகளும் பெருமைகளும் நிறைந்த திருவாரூர் தலத்தை பற்றி அடுத்த பதிவிலும் நான் சிந்திக்கலாம் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். போற்றியோம் நமச்சிவாய. குருகுல மாணவி அடியேன் சசிரேகா.